அன்பார்ந்த நேயர்களே, பவ பாலா சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இதுவரைக்கும் நமது பவபாலா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். நாம் 15 திதிகள் பற்றி ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் நாம் இன்று பார்க்க இருக்கும் திதி நவமி திதி. அதாவது திதிகளில் 9வது திதியாக வரக்கூடியது நவமி திதி. இந்த நவமி திதியில் நீங்கள் பிறந்திருந்தால் இந்த பதிவு உங்களுக்குத்தான். மறக்காமல் இந்த பதிவினை முழுமையாக பாருங்கள். அப்போதுதான் நவமி திதியோடைய முழு பலனும் உங்களுக்கு வந்து சேரும். சரி வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம். நவமி என்றால் என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்ததாக நவமியுடைய சிறப்பு என்ன என்பதை பற்றி பார்ப்போம். அதற்கு அடுத்தபடியாக நவமி திதியின் குணநலம் என்ன என்பதை பற்றியும் பார்ப்போம். அதற்கு அடுத்தபடியாக நவமி திதியில் என்ன செய்யலாம் என்பதை பற்றியும் இந்த பதிவினில் பார்ப்போம். அதற்கு அடுத்தபடியாக நவமி திதியில் செய்யக்கூடாதது என்ன என்பதை பற்றியும் பார்ப்போம். அதுக்கு அடுத்தபடியாக நவமி திதியின் சூன்ய ராசிகள் எது என்பதை பற்றி பார்ப்போம். அதற்கு அடுத்தபடியாக நவமி திதியில் அதிதேவதைகள் யார் என்பதை பற்றியும் பார்ப்போம். அதற்கு அடுத்தபடியாக நவமி திதியில் வழிபாடு செய்யக்கூடிய வழிபாட்டு முறை பற்றி பார்ப்போம். சரி வாருங்கள். நவமி என்றால் என்ன? நவம் என்பது 9 குறிக்கிறது. அதாவது நவம் என்பது 9 குறிக்கிறது. இந்த நவமி திதியில் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் எம்பெருமான் விஷ்ணு அவதாரமாக ராம அவதாரம் என்று சொல்லக்கூடிய அந்த ராம அவதாரத்தில் பிறந்தவர் இந்த நவமி திதியில்தான் ராமர் பிறந்தார். அதனால் ராம நவமி என்று சொல்வார்கள். இது நவமிக்குரிய மிக சிறப்பாக கருதப்படுகிறது. இந்த நவமி திதியில் பிறந்த நீங்கள் ராமருடைய அனுகிரகத்தை பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். உங்களுக்கு நவமி திதியின் குணநலம் என்ன என்பதை பார்ப்போம். சரி வாருங்கள். உங்களுக்கு இயற்கையாகவே கீர்த்தனம், சங்கீதம் மற்றும் கீர்த்தனம் என்று சொல்லக்கூடிய அந்த இது உங்களுக்கு இயல்பாகவே காணப்படுகிறது. நீங்கள் மனைவியிடத்திலும் உங்களுடைய பிள்ளைகளிடத்திலும் அதிக அன்பு செலுத்துபவராக இருக்கிறீர்கள்.
நீங்கள் அடுத்து புகழ் பெறுவதில் மிக ஆர்வம் அதிகமாக உங்களிடம் காணப்படுகிறது. எதிர்பார்ப்பை கண்டு அஞ்சாதவர்கள் நீங்கள்தான். எதிர்பார்ப்பை கண்டு அஞ்சாதவர்கள் இந்த நவமி திதி உடையவர்கள். கலைகளிலும் இலக்கியங்களிலும் நடிப்புகளிலும் ஆர்வம் அதிகமாக காணக்கூடியவர்கள் இந்த நவமி திதியில் உள்ளவர்கள். உங்களுக்கு விருப்பமான வேலையை மட்டும் செய்யக்கூடியவர்கள். நீங்கள் விரும்பியபடி வாழக்கூடியவர்கள் இந்த நவமி தேதி உடையவர்கள்தான். சரி, அடுத்ததாக நவமி திதியில் செய்யக்கூடாதது என்ன என்ன என்பதை பற்றி பார்ப்போம். மனதில் எதிர்மறை எண்ணங்கள் தோன்றுவதால் அடுத்தவரை தாக்குவதோ தேவையில்லாமல் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அதற்கு அடுத்தபடியாக எதிரியை பழிவாங்க நினைப்பது மிக நல்லது அல்ல. அந்த எண்ணத்தை கைவிட வேண்டும். தவறான எண்ணங்கள் எழும்போது இறைவனிடத்தில் சரணாகதி அடைவது மிக மிக நல்லது இந்த நவமி திதி உள்ளவர்கள். வெள்ளிக்கிழமை நவமி திதியன்று நல்ல காரியங்கள் செய்வதை தவிர்ப்பது மிக மிக உங்களுக்கு நல்லது ஆக அமையும். நவமி திதியில் என்ன என்ன காரியங்கள் செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். சரி, வாருங்கள். நவமி திதியில் தெய்வ வழிபாடுகள் செய்வதற்கு நல்ல ஒரு திதியாக சொல்லப்படுகிறது. நவமி திதியன்று அம்பிகையுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க அதிக வாய்ப்பு உள்ளது. இந்த நாளில் எதிரிகளை வெல்லுவதற்கு மிகச்சிறந்த நாளாக அமைகிறது. தெய்வ அனுகிரகத்திற்கு உகந்த நாளாக இந்த நவமி திதி சொல்லப்படுகிறது. தெய்வங்களுக்கு பலி கொடுப்பது இந்த நவமி திதி உகந்த திதி. காவல் தெய்வம் வழிபாடு செய்வதற்கு மிக உகந்த திதி. எல்லை தெய்வம் வழிபாடு செய்வதற்கும் இந்த நவமி திதி மிக நல்ல திதி. புதிய வேலைகளுக்கு முயற்சி செய்வது இந்த நவமி திதி மிக நல்ல திதி. நல்ல காரியம் செய்வதற்கும் இந்த நவமி திதி மிக நல்ல திதி. நகைகள் வாங்க, ஆடைகள் வாங்க இந்த நவமி திதி மிக சிறப்பான திதியாக சொல்லப்படுகிறது. தர்ம காரியம் செய்பவர்கள் இந்த நவமி திதியில் செய்தால் நீங்கள் செய்த தர்மம் தலைத்து ஓங்கும்.
ஆயுதங்கள் செய்தல் மற்றும் உபயோகிப்பது இந்த நவமி திதியில் செய்தால் மிக நன்மை. அந்த ஆயுதம் சிறப்பாக இருக்கும். நவமி திதியில் செங்கல் சூளைக்கு நெருப்பு இடுவது மிக ஒரு நல்ல திதியாக கூறப்படுகிறது. நவமி திதி அதிதேவதைகள் என்ன என்பதை பார்ப்போம் வாருங்கள். சரஸ்வதி தேவியும் வழிபாடு செய்வதன் மூலமாக, அதாவது இந்த நவமி திதி அதிதேவதைகள் துர்க்கை மற்றும் சரஸ்வதி ஆகும். அந்த சரஸ்வதி தேவியை நீங்கள் நவமி திதியன்று நீங்கள் ஒரு காரியம் செய்வதற்கு முன்பாக சரஸ்வதி வழிபாடு செய்து அந்த காரியத்தை செய்வதன் மூலமாக அந்த காரியம் உங்களுக்கு 100% நல்ல செயலாகவும் காரியம் கைகூட இது வழி செய்யும். இந்த நவமி திதியில் நீங்கள் ராம நவமி திதியில் ராமர் நவமி என்று சொல்லக்கூடிய அன்று விரதமிருந்து ஆஞ்சநேயர் பெருமானை வழிபாடு செய்வதன் மூலமாக ஆஞ்சநேயருடைய அருள் ஆசைகள் உங்களுக்கு கிடைக்க அதிக வாய்ப்புகள் உள்ளது, கிடைக்கும். ராமநாமத்தை ஜெபித்து நவமி என்று நாமத்தை ஜெபித்து ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய துன்பம் மற்றும் உடல் நிலை மாறி உடல் நலமும் சக்தியும் பெருகும். இதற்கு ஆஞ்சநேயர் பெருமாள் உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வார். அது மட்டுமின்றி குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேரும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இந்த நவமி விரதம் இருப்பவர்களுக்கு இது நடைபெறும். நவமி திதியின் சூனிய ராசிகள் சிம்ம ராசியும் விருச்சக ராசியும் வருகிறது. இந்த நவமி திதிக்குரிய சூனிய ராசிகள். இந்த நவமி திதியில் பிறந்தவர்கள் சிம்ம ராசி அன்பர்களிடத்திலும் விருச்சக ராசி அன்பர்களிடத்திலும் மிக கவனமாக இருப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது. அவர்களிடம் ஏதேனும் கொடுத்தோ அல்லது எதிர்மறையான வாக்குவாதம் செய்வதை தவிர்த்து கொள்வது இந்த நவமி திதியவர்களுக்கு மிக நல்லது. இந்த நவமி திதியில் பிறந்த நீங்கள் இந்த பலன் அனைத்தும் உங்களுக்கு. அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.